Thirunavukkarasar இன் வரலாறு. Thirunavukkarasar கிபி ஏழாம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் வாழ்ந்தவர். இவர் சைவ சமய அடியார்களான அறுபத்து மூன்று நாயன்மார்களில் ஒருவராகவும் Devaram பாடிய மூவருள் இரண்டாமவராகவும் போற்றப்படுகிறார். இவர் சோழ நாட்டில் திருமுனைப்பாடி பகுதியில் உள்ள திருவாமூர் என்னும் ஊரில் வேளாளர் குடியில் பிறந்தார். தந்தை புகழனார், தாயார் மாதினியார். இயற்பெயர் மருணீக்கியார். இவருக்கு திலகவதியார் என்ற சகோதரி இருந்தார். இளம் வயதிலேயே பெற்றோரை இழந்ததால் வாழ்க்கையின் நிலையாமை குறித்து உணர்ந்தார். அக்காலகட்டத்தில் சமண சமயத்தின் மீது ஈர்ப்பு ஏற்பட்டு இல்லறத்தை துறந்து சமண சமயத்தை தழுவினார். சமணர்களால் இவருக்கு தருமசேனர் என்ற பட்டம் வழங்கப்பட்டது. தம் தம்பி மீண்டும் சைவத்திற்கு திரும்ப வேண்டும் என திலகவதியார் திருவதிகை வீரட்டானேசுவரரிடம் முறையிட்டார். மருணீக்கியாருக்கு கடுமையான வயிற்று வலி ஏற்பட்டது. திலகவதியார் சிவபெருமானின் திருநீற்றை இவருக்கு அணிவித்து சூலை நோயிலிருந்து விடுபட்டார். அப்போது செந்தமிழால் சொல் வளம் மிக்க பதிகம் பாடினமையால் இனி உன் பெயர் Thirunavukkarasar என்று விளங்கட்டும் என்று ஓர் அசரீரி ஒலித்தது. சைவத்திற்கு திரும்பிய Thirunavukkarasar ஐ பல்லவ மன்னன் கொதிக்கும் சுண்ணாம்புச் சூளையில் அடைத்த போதும் மாசில் வீணையும் என்று பதிகம் பாடி சுகமாக இருந்தார். கொடுக்கப்பட்ட நஞ்சு கலந்த உணவை உட்கொண்ட போதும் அது அமுதமானது. மதம் கொண்ட யானை ஏவப்பட்ட போதும் சுண்ண வெண் சந்தனச் சாந்தும் என்று பதிகம் பாடி யானையை வணங்கச் செய்தார். பெரும் கல்லுடன் கட்டப்பட்டு கடலில் வீசப்பட்ட போதும் சொற்றுணை வேதியன் என்று பதிகம் பாடி கல் தெப்பமாக கடலில் மிதந்து கரை சேர்ந்தார். இந்த அற்புதங்களைக் கண்ட பல்லவ மன்னன் மகேந்திரவர்மன் சைவ சமயத்தை தழுவி சமணத்தை நீக்கினான். பின்னர் Thirunavukkarasar திருஞானசம்பந்தரைச் சீர்காழியில் சந்தித்தார். சம்பந்தர் இவரை அன்புடன் Appar என்று அழைத்தார். Thirunavukkarasar பல தலங்களுக்கு பாதயாத்திரை சென்று சிவன் கோயில்களில் உழவார பணி செய்து எண்ணற்ற தேவார பதிகங்களை பாடி சைவத்தை வளர்த்தார். இவர் தனது எண்பத்தொன்றாவது வயதில் திருப்புகலூரில் சித்திரை மாதம் சதய நட்சத்திரத்தில் சிவபெருமானின் திருவடி நிழலை அடைந்தார்.